செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு ஒரு கதை, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கதை, புறம் பேசாதீர். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். காட்டுப்பகுதியில ஆழ்ந்த தவத்துல இருந்தார் அந்த மகரிஷி. அவர் தவத்தின் போதே கண் திறக்காம தினமும் ஒரு முறை கையை நீட்டுவார். கையில யாராவது எதையாவது வச்சா அதை என்னன்னு பார்க்காம அப்படியே விழுங்கி விடுவார். முனிவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் நறுக்கிய கனிகள், அப்பம் முதலியவற்றை வைப்பார்கள். இதனால தங்களுக்கு புண்ணியம் சேரும் என்று அவங்க கருதினாங்க. ஒரு நாள் அந்த நாட்டோட அரசன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரல. அந்த நேரம் பார்த்து மகரிஷி கையை நீட்டினார். மன்னன் மகரிஷியை பரிகாசம் செய்யும் நோக்கத்துல தான் வந்த குதிரை போட்ட சாணத்துல சிறிது எடுத்து மகரிஷியின் கையில வச்சான். மகரிஷியும் அதை வாயில போட்டுட்டார். மன்னன் கலகலன்னு சிரிச்சுட்டே அங்கிருந்து போயிட்டான். மறுநாள் மன்னனின் நலம் விரும்பியாக உள்ள வேறு ஒரு முனிவர் அரசவைக்கு வந்தார். முக்காலும் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் அல்லவா? அது நரகத்துல மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பார்கள். அதற்கு தயாராக இரு என்று கூறிவிட்டு போய்விட்டார். மன்னன் நடுங்கிவிட்டான். தான் விளையாட்டாக செய்த தவறை எண்ணி வருந்தினான். தான தர்மங்கள் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்துல ஒரு குடில் அமைத்து அங்கேயே தங்கினான். அரண்மனை ஆடம்பர சுகத்தை மறந்தான். தன் நாட்டிலுள்ள இளம் பெண்களை குடிலுக்கு வரவழைத்து அவர்களது திருமணத்துக்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதன் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பி வைத்தான். இது நாள்தோறும் நடைபெறும் ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. அரசனோட இந்த தினசரி வழக்கத்தை அந்த நாட்டில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டி விட்டனர். மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கில் குடிலுக்கு வர சொல்கிறான், தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்று திரித்து கூறினார்கள். இப்படியாக பல விமர்சனம் வந்த வண்ணம் இருந்தன. ஒரு நாள் கற்புக்கரசியான பெண்ணொருத்தி பார்வையற்ற தன்னோட கணவருடன் அரசரின் குடில் முன்பாக நின்று யாசகம் கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என கேட்டான். அரசன் அமைத்திருக்கும் குடில் முன்பு என்று பதிலளித்தாள் அந்த பெண். அதற்கு அவளது கணவன், ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே, அவன் வீட்டு முன்பா என்றான். அந்த பெண் பதறிப்போய் உடனடியாக அவனது வாயை பொத்தினாள். பின் மெதுவாக தன் கணவனிடம் கூறத் தொடங்கினாள், சுவாமி, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்வேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் அல்லவா?
இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்பதற்காக தயாரானது. அவ்விஷயம் மன்னனுக்கு தெரிய வரவே விஷயம் மன்னனுக்கு தெரிய வரவே அந்த பாவ மலையை கரைக்கும் பொருட்டு கன்னியருக்கு தான தர்மம் செய்து நற்போதனைகளை செய்து வந்தான். ஆனால் சிலர் மன்னனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணமலையில் ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டுக் கொண்டனர். கடைசி கவளம் மட்டும் பாக்கி இருந்தது. தற்போது மன்னனை பற்றி தவறாக பேசியதன் காரணமாக அந்த கடைசி கவளத்தை தாங்கள் எடுத்துக் கொண்டீர்கள். மேலும் அடுத்த பிறவிலும் கூட தாங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்று கூறினான். அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போனான் அவளது கணவன். தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அவங்கள தவறாக விமர்சித்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக்கொண்டு மற்றவர்களின் பாவத்தை சிலர் பங்கிட்டுக் கொள்கிறார்கள். அந்த தவறை நாம ஒருபோதும் செய்யக்கூடாது. நாம் செய்த பாவத்தை சுமக்கவே நமக்கு இந்த பிறவி போதுமா என்பது தெரியாத நிலையில் தேவையில்லாமல் புறம் பேசி அடுத்தவரின் பாவத்தை சேர்த்து சுமக்க வேண்டுமா என்ன? எப்படி இந்த கதை? புறம் பேசுவதனால் வர்ற நஷ்டம், அதாவது நமக்கு ஏற்கனவே நிறைய பாவங்கள் கர்மாக்கள் சேருது. அந்த கர்மாக்களை கழிக்கிறதுக்கு தான் நாம ஒவ்வொரு பிறவியா எடுத்துட்டு வரோம். இதுல அந்த பிறவி எடுத்ததுலயும் புறம் பேசி புது பாவத்தை நம்ம சேர்க்கக்கூடாதுன்னு தான் இந்த கதையில சொல்ல வராங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.